இருபது வருடங்கள் கழித்து தன் மகனை பார்க்க நிர்மலா சென்னைக்கு வந்திருக்கிறாள் இந்த தீர்மானம் அவளால் சுலபகமாக எடுக்கப்பட்டதில்லை மிகவும் கொடுமையான அனுபவமாக இந்த பயணம் இருக்கப் போகிறது என்பதை அவள் நன்றாகவே அறிவாள் போகும் இடத்தில் மகனால் ஒரு புழுவை விட கேவலமாக அவள் பார்க்கப்படுவாள் நடத்தப்படுவாள் என்பதில் அவளுக்கு சந்தேகமே இல்லை ஆனால் எத்தனையோ காலமாய் அவள் சுமந்து கொண்டிருந்த ஒரு பெரிய பாரத்தை இறக்கி வைக்காமல் இறக்க அவளுக்கு மனமில்லை என்பதால் சகல தைரியத்தையும் வரவழைத்துக் கொண்டு தன் உயிர் தோழி வசந்தியையும் உடன் அழைத்து கொண்டு அவள் கிளம்பியிருக்கிறாள் ஆனால் பெங்களூரில் இருந்து கிளம்பும் போதிருந்த தைரியம் சிறிது சிறிதாக குறைந்து கொண்டே வந்து சென்னை சென்ட்ரலில் வாடகை காரில் ஏறி அமர்ந்தபோது சுத்தமாக கரைந்து போயிருந்தது வாசலில் இருந்து வீட்டுக்கு உள்ளே போகவாது அனுமதி கிடைக்குமா என்ற சந்தேகம் வலுக்க ஆரம்பித்தது ஆனால் அவன் எப்படி நடத்தினாலும் அது அவள் செய்த குற்றத்துக்கு அவள் செய்த தவறுக்கு குறைந்தபட்ச தண்டனையாக கூட இருக்க முடியாது என்று நினைத்தாள் கார் மகன் வீட்டை நோக்கி முன்னேற மனமோ பின்னோக்கி பயணிக்க ஆரம்பித்து அவளது இளமை காலத்தை நெருங்கியது படிப்பிலும் அழகிலும் பலரும் பாராட்டும்படி இருந்த நிர்மலாவுக்கு அவள் தந்தை அழகு என்று சொல்லிற்கு சம்பந்தமே இல்லாத நடேசனை கணவனாக தேர்ந்தெடுத்த போது நிர்மலா அதை கடுமையாக எதிர்த்தாள் ஆனால் அவள் தந்தை அதை ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை பையன் குணத்துல சொக்க தங்கம் அரசாங்க உத்தியோகம் இருக்கு பார்க்க சுமாரா இருந்த என்ன என்று அவள் வாயை அடைத்தார் பார்க்க சுமார் என்ற வர்ணனை நடேசனை அந்நியாயத்திற்கு உயர்த்தி சொன்னது போலத்தான் கருத்து மெலிந்து சோடாபுட்டி கண்ணாடியும் அணிந்திருந்த அவரை எந்த விதத்திலும் சுமார் என்று ஒத்துக்கொள்ள நிர்மலாவால் முடியவில்லை இரண்டு நாள் சாப்பிடாமல் கூட இருந்து பார்த்த நிர்மலா குடும்ப நிர்பத்தம் காரணமாக வேறு வழியில்லாமல் கல்யாணத்திற்கு சம்மதிக்க வேண்டி வந்தது ஆனால் அவளுடைய அப்பா சொன்னது போல நடேசன் குணத்தில் சொக்க தங்கமாகவே இருந்தார் அன்பான மனிதராக இருந்த அவர் அவள் சொன்னதற்கெல்லாம் தலையாட்டினார் எல்லா விதங்களிலும் அவளுக்கு அனுசரித்து போனார் அவளுக்கு அவருடைய குணங்களில் எந்த குறையையும் சுட்டிக்காட்ட முடியவில்லை ஆனால் வெளியே நான்கு பேர் முன்னால் அவருடன் செல்வது அவளுக்கு அவமானமாக இருந்தது வேண்டா வெறுப்பாக வீட்டுக்குள் அவருடன் குடும்பம் நடத்த பழகி கொண்டாள் கல்யாணம் முடிந்து ஆறு மாதத்தில் அவள் கர்ப்பமான போது குழந்தை அவர் போல் பிறந்து விடக்கூடாது என்று அவள் வேண்டாத தெய்வம் இல்லை அவள் பிரார்த்தனை வீண் போகவில்லை அவளுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்தது வாழ்க்கை சிறிது சுலபமாகியது அவள் மகன் அருணுக்கு இரண்டு வயதான போது அவள் வீட்டுக்கு ஒரு கவர்ச்சியான ஆண் அழகன் குடிவந்தான் ஒரு தனியார் கம்பெனியில் வேலை பார்த்த அவன் பார்க்க ஒரு சினிமா நடிகன் போல் இருந்தான் ஆரம்பத்தில் அடிக்கடி சிநேகிதத்துடன் புன்னகைத்தவன் பின் அவளிடம் பேச்சு தர ஆரம்பித்தான் அவள் குழந்தையிடம் அதிக அன்பை காட்டினான் குழந்தையை அடிக்கடி எடுத்துக்கொண்டு வெளியே போனான் போக போக அவள் உடுத்தும் உடைகளை பாராட்டினான் அவள் அழகை பாராட்டினான் மெல்ல மெல்ல அவள் மனதில் இடம் பிடித்தான் கடைசியில் ஒரு நாள் அவள் சரி என்று சொன்னால் அவளை குழந்தையுடன் ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்பதாக சொன்னான் ஆரம்பத்தில் தன்னுடன் தனியாக வந்துவிடும்படியும் அவள் நடேசனிடமிருந்து சட்டப்படி விவாகரத்து வாங்கிய பின் திருமணம் செய்து கொண்டு பின் குழந்தையை கூட்டிக் கொண்டு போய்விடலாம் எனச் சொன்னான் ஓரிரு மாதங்களில் இதையெல்லாம் சாதித்து விடலாம் என்றும் அதன்பின் அவர்கள் வாழ்க்கை ஒரு எல்லையில்லாத சொர்க்கமாக இருக்கும் என்றும் ஆசை காட்டினான் ஒரு பலவீனமான மனநிலையில் அவள் சம்மதித்தாள் ஆனால் அவளுக்கு குழந்தையை விட்டு போவதுதான் தயக்கமாக இருந்தது சில நாட்கள் தானே என்று அவன் அவளை சமாதானப்படுத்தி ஒத்துக்கொள்ள வைத்தான் தன்னை மன்னிக்கும்படி கணவனுக்கு ஒரு கடிதம் எழுதி வைத்துவிட்டு அவள் அவனுடன் போனாள் இருவரும் பெங்களூரில் ஒரு லாட்ஜ் எடுத்து தங்கினார்கள் மூன்று நாட்கள் கழித்து அவள் பணத்தையும் நகைகளையும் எடுத்துக்கொண்டு அவன் காணாமல் போனான் அவளுக்கு நடந்ததை நம்பவே முடியவில்லை அவன் திரும்பி வருவான் என்று எதிர்பார்த்து காத்திருந்தவளுக்கு மெல்ல மெல்லதான் உண்மை உரைத்தது அவள் உலகம் அன்று அஸ்தமனமாகியது அந்த லாட்ஜிற்கு தரக்கூட அவளிடம் பணம் ஏதும் இருக்கவில்லை நல்ல வேளையாக அவளுடைய நெருங்கிய தோழி வசந்தி பெங்களூரில் வேலையில் இருந்து அவளுடைய விலாசம் இருந்ததால் போன் செய்து அவளை வரவழைத்தாள் திருமணம் செய்து கொள்ளாமல் தனியாக வசித்து வந்த வசந்தி வந்து நிர்மலாவை தன் வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு போனாள் ஆரம்ப காலத்தில் வசந்தி நன்றாகத்தான் பார்த்து கொண்டாள் ஆனால் அவள் தற்கொலைக்கு முயல்வாளோ என்ற சந்தேகம் அவளுக்கு வந்தது அவள் சந்தேகத்தை யூகித்தது போல வராண்ட குரலில் நிர்மலா சொன்னாள் பயப்படாத வசந்தி நான் கண்டிப்பா தற்கொலை பண்ணிக்க மாட்டேன் நான் செய்த தப்புக்கு நான் அனுபவிக்க வேண்டியது நிறைய இருக்கு அதை முழுசும் அனுபவிக்காம நான் சாக விரும்பல சொல்லும் போதே அவள் வார்த்தைகளில் சுய வெறுப்பு பரிபூர்ணமாக தெரிந்தது அது காலப்போக்கில் விடும் என்று வசந்தி நினைத்தாள் ஆனால் அது சாஸ்வதமாக நிர்மலாவிடம் தங்கி போனது ஒரு மாதம் கழித்து வசந்தி கேட்டாள் நிர்மலா இனி என்ன பண்ண போற எனக்கு இங்கே ஏதாவது வே வேலை வாங்கி தெரியா வசந்தி நீ திரும்பவும் வீட்டுக்கு போலியா நிர்மலா அந்த கேள்வியில் நிர்மலா கூனி குறுகி விட்டாள் மூணு நாள் நான் சாக்கடையில விழுந்து அழுகிட்டேன் இந்த நல்ல மனுஷனுக்கு மனைவியாவோ அவரோட குழந்தைக்கு தாயாவோ இருக்கிற அருகதையை நான் இழந்துட்டேன் வசந்தி நீ போகலன்னா நீ அவன் கூட எங்கேயோ வாழ்க்கை நடத்திட்டு இருக்கிறதா அவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க நிர்மலா நீ மூணு நாளுக்கு மேல அவன் கூட இருக்கலன்னு அவங்களுக்கு தெரியாமலே போய்டும் கற்பில கால் அரை முக்கால்னா இல்ல அளவு இல்ல வசந்தி இருக்கு இல்ல ரெண்டே அளவுகோல் தான் வசந்தி வாயடைத்து போனாள் ஆனால் பின் எத்தனையோ சொல்லி பார்த்தும் நிர்மலாவின் அந்த எண்ணம் கடைசி வரை மாறவில்லை அந்த மூன்று நாட்கள் வாழ்க்கை பழைய நிர்மலாவை முழுவதுமாக சாகடித்து விட்டதாகவே வசந்திக்கு தோன்றியது தொடர்ந்த காலங்களில் அவள் என்றுமே அழுததில்லை சிரித்ததில்லை தன்னை அழகுபடுத்திக் கொள்ளதில்லை ருசியாக சாப்பிட்டதில்லை டிவி பார்த்ததில்லை வசந்தியை தவிர யாரிடமும் நெருங்கி பழகியதும் இல்லை எத்தனையோ இரவுகளில் உறங்காமல் ஜன்னல் வழியாக வெறித்து பார்த்து கொண்டிருந்த தோழியை பார்த்து வசந்தி மனம் வெந்திருக்கிறாள் என்ன கொடுமை இது எத்தனை காலம் இப்படி இருப்ப நிர்மலா ஒரு நாள் தாழ முடியாமல் வசந்தி கேட்டாள் நிர்மலா அதற்கு பதில் சொல்லவில்லை இப்படி உள்ளுக்குள்ளேயே சித்திரவதை அனுபவிக்கிறதுக்கு பதிலா நீ நேராக உன் வீட்டுக்கே போய் அவங்க பேசுறத கேட்டுக்கலாம் கொடுக்கிற தண்டனையை ஏத்துக்கலாம் ஒரேடியா அழுது தீக்கலாம் அப்படியாவது உன் பாரத்தை குறைஞ்சிக்கலாம் அதை நிர்மலா ஏற்றுக்கொள்ளவில்லை அவளுடைய நடைப்பின வாழ்க்கை தொடர்ந்தது அடுத்த மாதமே ஒரு வேலையில் வசந்தி அவளை சேர்த்து விட்டாள் நிர்மலா ஒரு நடைப்பிடமாய் அந்த வேலைக்கு போய் வந்து கொண்டிருந்தாள் வாங்குகிற சம்பளத்தில் அத்தியாவசிய செலவு போக ஒரு பகுதியை வசந்தியிடமும் மீதியை அநாதை ஆசிரமங்களுக்கும் தந்துவிடுவாள் அவர்களுடைய தோழி ஒருத்தி மூலமாக நிர்மலாவின் வீட்டு விஷயங்கள் அவ்வப்போது தெரிய வந்தன கணவர் நடேசன் வேறு கல்யாணம் செய்து கொள்ளவில்லை நிர்மலாவின் பெற்றோர் அருணை தாங்கள் வளர்ப்பதற்கு முன் வந்தனர் அதற்கு சம்மதிக்காமல் நடேசன் மகனை தானே வளர்த்தார் ஊரில் நிர்மலா பற்றி வம்பு பேச்சு அதிகமாகவே அவர் சென்னைக்கு மாற்றல் வாங்கிக் கொண்டு மகனை அழைத்து கொண்டு சென்று விட்டார் மகன் அருண் படிப்பில் படு இருந்தான் நடேசன் அவனை பிஇ வரை படிக்க வைத்தார் அவனுக்கு நல்ல வேலை கிடைத்து இரண்டே மாதங்களில் நடேசன் காலமானார் அந்த தகவல் கிடைக்கும் வரை பொட்டு மட்டும் வைத்துக் கொண்டிருந்த நிர்மலா பின் அதையும் நிறுத்திவிட்டாள் அவர் இறந்து மூன்று மாதங்கள் கழித்த பின் உடல் பாதிக்கப்பட்ட நிர்மலாவிற்கு மருத்துவ பரிசோதனைகள் செய்தபோதுதான் போதுதான் கேன்சர் முற்றிய நிலையில் இருப்பது தெரிந்தது அதன் பின் தான் பல நாள் யோசனைக்கு பின் இறப்பதற்கு முன் ஒரு முறை மகனை நேரடியாக சந்திக்க நிர்மலா முடிவு செய்தாள் அவள் தன் முடிவை வசந்தியிடம் சொன்னபோது வசந்திக்கு தன் காதுகளை நம்பவே முடியவில்லை வசந்தி பேச வார்த்தைகள் இல்லாமல் தோழியின் கைகளை ஒரு நிமிடம் இறுக்கமாக பிடித்து கொண்டாள் எத்தனையோ முறை இது பற்றி சொல்லியும் கேட்காத நிர்மலா மரணம் அருகில் வந்துவிட்டது என்பதை அறிந்தவுடன் மனமாற்றம் அடைந்தது வசந்தி மனதை நிகழ வைத்தது குரல் கரகரக்க அவள் சொன்னாள் துணைக்கு நானும் வர நிர்மலா கார் அருண் வீட்டு முன் வந்து நின்றது காரிலிருந்து இறங்கும் போது நிர்மலாவின் இதய துடிப்புகள் சம்மட்டி அடிகளாக மாற ஆரம்பித்தன வசந்திக்கும் சிறிது பதட்டமாகத்தான் இருந்தது அருணின் வீடு அழகாக தெரிந்தது வீட்டு முன்னால் நிறைய பூச்செடிகள் ஒரு காலத்தில் நிர்மலாவுக்கும் பூச்செடி என்றால் உயிர் அழைப்பு மணியை வசந்தி அழுத்தினால் அருண் வந்து கதவை திறந்தான் அவனிடம் நிர்மலாவின் அன்றைய சாயல் அப்படியே இருந்தது அழகான வாலிபனாக இருந்தான் என்ன வேண்டும் என்பது போல் அவர்களை பார்த்தான் அருண் வசந்தி கேட்டாள் நான் நீங்க நான் வசந்தி இது என் சிநேகிதி நிர்மலா உங்களைத்தான் பார்க்க வந்தோம் தாயின் பெயர் கேட்டும் அவனுக்கு அவளை அடையாளம் தெரியவில்லை வசந்திக்கு அவனை தவற தவறு சொல்ல தோன்றவில்லை அவனுக்கு அவன் தாயின் நினைவு எல்லாம் ஏதாவது பழைய புகைப்படத்தினுடையதாக இருக்கலாம் அந்த அழகு நிர்மலாவிற்கும் இன்றைய நடைப்பின நிர்மலாவிற்கும் தோற்றத்தில் சிறிது கூட சம்பந்தம் தெரியவில்லை உள்ள வாங்க அவன் உள்ளே அழைத்தான் உள்ளே வரவேற்பறையில் இரண்டு புகைப்படங்கள் சுவரில் தூங்கின ஒன்றில் நடேசன் மட்டும் இருந்தார் இறப்பதற்கு முன் சில காலம் முன் எடுத்தப்பட்ட புகைப்படம் போல இருந்தது அந்த புகைப்படத்திற்கு சந்தனமாலை மாலை போடப்பட்டிருந்தது இன்னொன்றில் நடேசனும் நிர்மலாவும் கைக்குழந்தை அருணும் இருந்தார்கள் உட்காருங்க என்றான் அருண் இருவரும் அங்கிருந்த சோஃபாவில் உட்கார்ந்தார்கள் நிர்மலாவின் கண்கள் கட் நடேசனின் புகைப்படத்தில் நிலைத்து நின்றன அவள் போன பின்பு இன்னொரு திருமணம் செய்து கொள்ளாமல் மகனை தன்னந்தனியே வளர்த்து ஆளாக்கி நல்ல நிலைக்கு கொண்டு வந்து கடமையை முடித்த பிறகு இறந்து போன அந்த நல்ல மனிதரை அவள் பார்த்தாள் அவள் கண்கள் லேசாக கலங்கின வசந்தி தன் தோழியையே பார்த்து கொண்டிருந்தாள் இருபது வருட காலத்தில் முதல் முறையாக நிர்மலா மிகவும் கண் கலங்குகிறாள் நிர்மலாவின் பார்வை நடேசன் படத்தில் நிலைத்ததும் அவள் கண் கலங்கியதும் அவள் பெயர் நிர்மலா என்று கூட பெண்மொழி சொன்னதும் எல்லாம் சேர்ந்தபோது அருணிற்கு அவள் யார் என்பது புரிய ஆரம்பித்தது அவன் முகத்தில் சொல்லவனா உணர்ச்சிகள் அவன் இன்னொரு புகைப்படத்தில் இருந்த தாயின் உருவத்தையும் இப்போது எதிரில் இருக்கும் உருவத்தையும் ஒப்பிட்டு பார்த்தான் ஒற்றுமை சுத்தமாக இல்லை என்றாலும் அவள்தான் தன் தாய் என்பதை சொல்லாமலேயே உறுதியாகியது அவன் அறிந்து கொள்ளான் என்பது இருவருக்கும் தெரிந்தது சிறிது நேரம் அங்கே ஒரு கனத்த மௌனம் நிலவியது ஆனால் நிர்மலா பயந்தது போல அவன் அவளை அடித்துத் துரத்தவோ கேவலமாக நடத்தவோ முனையவில்லை நிர்மலாவிற்கு நாக்கு வாயிற்குள்ளேயே ஒட்டி கொண்டது போல் இருந்தது எத்தனையோ சொல்ல இருந்தது ஆனால் ஒன்றுமே சொல்ல முடியவில்லை அருணாகவே அந்த மௌனத்தை கலைத்தான் நீங்க ஒரு நாள் கண்டிப்பா வருவீங்கன்னு அப்பா சாகர வரைக்கும் சொல்லிட்டே இருந்தார் நிர்மலா கண்கள் குளமாயின அதற்கு மேல் அவளால் பேச முடியவில்லை அருண் சொன்னான் நீங்க எதுவுமே சொல்ல வேண்டாம் அப்பா எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லியிருக்கார் நீங்க அழகு அவர் அழகு இல்ல அவருக்கு தாழ்வு மனப்பான்மை இருந்ததாகவும் உங்களை எப்பவுமே அவர் சந்தேகப்பட்டு இருந்ததாகவும் அடிக்கடி சித்திர சித்திரவதை பண்ணதாகவும் ஒரு நாள் தாங்க முடியாம நீங்க வீட்டை விட்டு ஓடி போனதாகவும் அவர் சொல்லியிருக்கிறாரு இது என்ன புதுக்கதை என்று வசந்தி திகைத்தாள் அருண் அவளை அடித்து துரத்தாமல் இருந்த காரணம் நிர்மலாவுக்கு புரிந்தது அருண் தொடர்ந்தான் அவர் சாகுறப்போ கடைசியா என்கிட்ட கேட்டுக்கிட்டது இதுதான் ஒரு நாள் நீங்க திரும்பி வந்தா உங்களை நான் பழையதை பத்தி எல்லாம் கேட்டு புண்படுத்தாம நல்ல மகனா உங்களை கடைசி வரைக்கும் பார்த்துக்கணும் தான் நிர்மலா உடைந்தே போனாள் இத்தனை வருடங்கள் சேர்த்து வைத்திருந்த துக்கம் இந்த வார்த்தைகளால் ஒரே கணத்தில் பல மடங்காக பெருகி வெடித்து விட்டது எழுந்து போய் அந்த மனிதர் புகைப்படத்திற்கு அருகே போய் கை கூப்பி கொண்டே கீழே சரிந்தபடி குலுங்கி குலுங்கி அழுதாள் இறக்கும் வரை அவளைப் பற்றி ஒரு தவறு கூட சொல்லாமல் இறக்கும் போதும் அவளுக்காக மகனை வேண்டிக் கொண்ட இப்படிப்பட்ட மனிதரை கணவராய் பெற அவள் என்ன தவம் செய்து விட்டாள் அப்படிப்பட்ட மனிதரை விட்டு ஓடி அவள் என்ன ஒரு முட்டாள்தனம் செய்து விட்டாள் அவளை சமாதானப்படுத்த அருண் முயன்றபோது அவனிடம் வசந்தி மெல்ல முணு வேண்டாம் வேண்டா அழட்டும் விட்டுடு அவ இந்த இருபது வருஷமா ஒரு தடவை கூட அழவோ சிரிக்கவோ இல்லை அழுது குறைய வேண்டிய துக்கம் இது இது அழுதே குறையட்டும் வசந்தி சொன்னதை யோசித்து கொண்டே அருண் அழும் தாயை வெறித்து பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தான் வசந்தி மானசீகமாக நடேசனுக்கு நன்றி சொன்னாள் மலையாய் நினைத்து பயந்த விஷயத்தை அவர் நல்ல மனதால் ஒன்றுமில்லாமல் செய்துவிட்டார் அவள் நிம்மதி பெருமூச்சு விட்டாள் ஆனால் சிறிது அழுது ஓய்ந்த நிர்மலா மகனை பார்த்து உடைந்த குரலில் சொன்னாள் அவர் சொன்னதெல்லாம் பொய் வசந்தியின் நிம்மதி காணாமல் போனது எல்லாம் நல்லபடியாக வருகிற வேளையில் இவள் ஏன் இப்படி சொல்கிறாள் கண் ஜாடையால் தோழியை பேசுவதை நிறுத்தச் சொன்னாள் ஆனால் நிர்மலா தன் தோழியின் கண் ஜாடையை லட்சியம் செய்யவில்லை அவரு என்னை சந்தேகப்படலப்பா என்ன சித்திரவதை கூட செய்யல ஏன் என்கிட்ட ஒரு தடவை கூட முகம் சுளிச்சு பேசுனது கிடையாது அந்த தங்கமான மனுஷனை பத்தி நீ தப்பா நினைச்சிடக்கூடாது நான் நல்லவல்ல எல்லா தப்பும் ஏ மேலதான் என்று ஆரம்பித்தவள் நடந்ததை எல்லாம் ஒன்று விடாமல் சொன்னாள் ஒரு நீதிபதி முன்பு குற்றவாளி தன் முழு குற்றத்தையும் ஒத்துக்கொள்வது போல ஒத்துக்கொண்டாள் எல்லாம் சொல்லிவிட்டு நீ என்னை எப்படி தண்டிச்சாலும் நான் ஏத்துக்க தயார் என்பது போல அவனை கண்ணீர் மல்க பார்த்தபடி நின்றாள் வசந்தி பரிதாபமாக அருணை பார்த்தாள் நிர்மலா சொன்ன எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு சிறிது நேரம் ஒன்றும் சொல்லாமல் அவளையே ஆழமாக பார்த்து கொண்டிருந்தான் அருண் பின் மெல்ல சொன்னான் அவர் சொன்னது பொய்னு எனக்கும் தெரியும் வசந்தி திகைப்புடன் அவளை பார்த்தான் அவன் தாயை பார்த்து தொடர்ந்து சொன்னான் எனக்கு நினவு நாள்ல இருந்து அவரை பார்த்து வளர்ந்த எனக்கு அவர் என்ன செய்வார் என்ன செய்ய மாட்டார்னு தெரியாதம் பெரியவனான பிறகு சில உறவுக்காரங்க மூலமாவும் எனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு ஆனா அப்பாட்ட நான் உண்மை தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கவே இல்லை எனக்கு அம்மாவா அப்பாவா எல்லாமுமா இருந்த இந்த மனுஷர் என்கிட்ட இது வரைக்கும் வேறு எதையுமே கேட்டதில்லை சாகரத்துக்கு முன்னால அவர் கடைசியா கேட்டுக்கிட்டது உங்ககிட்ட பழையது எதையுமே கேட்காம உங்களை ஏத்துக்கிட்டு கடைசி வர நல்லபடியா பாத்துக்கணுங்கிறத மட்டும்தான் அதனால அத அப்படியே செய்ய நான் தயாரா இருந்தேன்னும் மனசால எனக்கு உங்களை மன்னிக்க முடிந்தது இல்ல நிர்மலா தலை குனிந்தபடி புரிகிறது என்பது போல் தலையாட்டினாள் அருண் எழுந்து அவள் அருகில் வந்து தொடர்ந்து சொன்னான் நான் நீங்க எவன் கூடவா வாழ்க்கை நடத்தி வேற குழந்தை குட்டிங்களோட இருப்பீங்கன்னு மனசுல நினைச்சிட்டு இருந்தேம்மா ஆனா அப்பாவுக்கு மட்டும் உள் மனசுல நீங்க அப்படி இருக்க மாட்டீங்கன்னு தோணிருக்கு அதனால அவருக்கு உங்க மேல கடைசி வரைக்கும் அன்பு இருந்துச்சுமா நீங்க ஒரு நாள் வருவீங்கன்னு எதிர்பார்த்தார் நான் அவர் சொல்லியிருந்த இருந்த பொய்ய சொன்ன உடனேயே அப்படியே நான் நினைச்சுக்கிட்டே இருக்கட்டும்னு இருக்காம நீங்க மறுத்து சத்தியத்தை இவ்வளவு தைரியமா சொன்னதையும் நீங்க அழுக விதத்தையும் இப்ப இருக்கிற கோலத்தையும் பாக்குறப்ப உங்க மேல எனக்கு ஒரு மதிப்பே வந்துடுச்சுமா அப்பா கடைசி வரைக்கும் உங்க மேல வச்சிருந்த அந்த அன்பு முட்டாள்தனம் இல்லைன்னு தோணுதுமா என்று சொல்லி முடித்தான் அருண் நிர்மலா மகனை திகைப்புடன் பார்த்தாள் தாயை தோளோடு அணைத்து கொண்டு அருண் கண்கலங்க சொன்னான் அம்மா இப்ப எனக்கு உங்க மேல கொஞ்சம் கூட கோபம் இல்லம்மா நீங்க அப்போ செஞ்சது தப்பா இருந்தாலும் நீங்க அதுக்கு அனுபவிச்ச தண்டனை ரொம்பவே அதிகம்மா உங்ககிட்ட நீங்க எவ்வளவு கடுமை காட்டியிருக்கீங்க இவ்வளவு கருணை காட்டியிருக்க வேண்டி இருக்கலம்மா அப்பா இருக்கிறப்பவே நீங்க வந்திருக்கலாமா அவர் நிஜமாவே ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார்மா மகன் தூளில் சாய்ந்து அந்த தாய் மீண்டும் மனமுருக அழ ஆரம்பித்தாள் பார்த்து கொண்டிருந்த வசந்தி கண்களில் ஆனந்த கண்ணீர் கோர்த்தது